ஹே காய்ஸ், அடர்ந்த காட்டு பகுதியா இருக்கிற இந்த இடத்துல குறிப்பிட்ட ஒரு இடத்துல மட்டும் செடி கொடிகளே வளராம இருக்கிறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த இடம் உலகத்துல இருக்கிற மர்மங்களால சூழப்பட்ட பகுதிகளில் குறிப்பிடத்தக்க ஒரு இடமா இருக்கு. அந்த இடம் தான் ஹொய்யா பைஷு ஃபாரஸ்ட். இது ரோமானியால டிரான்சில்வேனியால இருக்க சிட்டி ஆஃப் கிளச் நெப்போக்கால தான் இருக்கு. இது ஒரு அடர்ந்த காடு. கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது ஹெக்டர்ஸ் பரப்பளவுல இந்த காடு இருக்கு. இந்த காடு அங்க நடக்கக்கூடிய ஸ்ட்ரேஞ்சான விஷயங்களுக்கு பெயர் போனதா இருக்கு. இந்த இடத்த பெர்முடா ட்ரையாங்கிள் ஆஃப் டிரான்சில்வேனியானும் சொல்றாங்க. இந்த காடு இப்படி பெயர் பெற்றதற்கான முக்கியமான காரணம் அங்க ஆடு மேய்க்கிறதுக்காக போன ஒருத்தர் அவருடைய இருநூறு ஆடுகளோட காணாம போனதுதான். ஆனா அந்த ஒரு நிகழ்வு மட்டும் காரணம் இல்ல, இன்னும் பல நிகழ்வுகளும் இருக்கிறதா சொல்லப்படுது. மிலிட்டரி டெக்னீஷியன் ஒருத்தர் அந்த இடத்துல ஒரு போட்டோவை எடுத்திருக்காரு. அந்த போட்டோல இருந்தது ஒரு யூஎஃப்ஓன்னு பலரால நம்பப்படுது. அது பல பேரோட கவனத்தை பெற்றிருக்கு. அந்த காட்டுல யூஎஃப்ஓ பறந்ததா சொல்லப்படக்கூடிய அந்த குறிப்பிட்ட பகுதி தான் இப்போ த கிளியரிங்னு சொல்லப்படுது. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இது ஒரு அடர்ந்த காட்டு பகுதி. ஆனா த கிளியரிங்னு சொல்லப்படக்கூடிய யூஎஃப்ஓ பறந்த இடமாவும் சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல மட்டும் ஒரு செடி மரம் கூட வளராம இருக்கு. அந்த இடம் மட்டும் எம்டியா இருக்கு. நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி இந்த இடத்துல இன்னும் பல விவரிக்க முடியாத நிகழ்வுகள் நடக்கிறதா சொல்லப்படுது. போர்க்காலங்கள்ல எல்லாம் அந்த இடத்துல இறந்து போன வீரர்களுடைய ஆவிகளும் இன்னும் அந்த இடத்துல இறந்து போன சிலருடைய ஆவிகளும் அங்கேயே இருக்கிறதாவும் சில பேர் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க போயிட்டு வர பார்வையாளர்களும் சில விசித்திரமான சத்தங்களை கேட்டதாவும் அதே சமயம் விசித்திரமான உருவங்களை பார்த்ததாவும் சொல்றாங்க. இன்னும் சில பேர் அந்த காட்டுக்குள்ள போகும் பொழுது தலை சுற்றல் மாதிரியான உணர்வுகள் அவங்களுக்கு ஏற்பட்டதாகவும் சொல்லி இருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உண்மையாலுமே அந்த காட்டுக்குள்ள நடக்கிற இந்த மர்மமான நிகழ்வுகளுக்கு காரணம் என்னவா இருக்கும்? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் வேற எந்த இடத்த பத்தின தகவல்கள் உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கனாலும் அதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல்ல டெய்லி நியூ வீடியோஸ் வந்துரும்.